திருநள்ளாறு அடுத்த சேத்தூர் பகுதியில் அமைந்துள்ள பழமை வாய்ந்த ஸ்ரீ எல்லை பிடாரியம்மன் மற்றும் ஹரிஹரபுத்திரர் ஐயனார் ஆலய கும்பாபிஷேகம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.
அழகாக பஞ்ச வர்ணங்கள் செய்யப்படுகிறது. இப்பொழுது சிவாச்சாரிய பெருமக்கள் அந்த நவக்கிரக காட்சிகள் நடந்து கொண்டிருக்கிறார். பரிவார ஆலயங்கள் சிவாக முறைப்படி திரும திருப்பணிகள்.
காரைக்கால் மாவட்டம் திருநள்ளாறு அடுத்த சேத்தூர் கிராமத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ எல்லை பிடாரியம்மன் மற்றும் ஐயனார் ஆலயத்தில் பனிரெண்டு ஆண்டுகளுக்கு பிறகு கும்பாபிஷேகம் நடத்த திட்டமிடப்பட்டு அதற்கான பூர்வாங்க வேலைகள் கடந்த சில மாதங்களாக நடைபெற்று வந்தன. கடந்த பதினான்காம் தேதி அன்று காலை விக்னேஸ்வர பூஜையுடன் முதல் கால யாகசாலை பூஜையுடன் கும்பாபிஷேக விழா துவங்கியது.
சமஸ்கிருதத்தில் இந்த பெயருக்கான பொருள் என்னவென்றால் பக்தர்களினுடைய பீடைகளை நீக்கக்கூடியது.
இன்று காலை பதினாறாம் தேதி நான்காம் கால யாகசாலை பூஜை முடிவுற்று மகா பூர்ணாகதி நடைபெற்றது. தொடர்ந்து மங்கள வாத்தியங்கள் முழங்க சிவாச்சாரியர்கள் புனித நீர் அடங்கிய கலசங்களை சுமந்து ஆலயத்தை வலம் வந்து வேத மந்திரங்கள் முழங்க ஆலய விமானங்கள் மற்றும் மூலவர்களுக்கு புனித நீர் ஊற்றப்பட்டு கும்பாபிஷேகம் நடைபெற்றது.
ஒரு ஆளா போங்க. கையில வச்சு போகும். பூசாரி ஐயா இங்கேயே வச்சு போட்டு அப்படியே வரத்துல உள்ள விடாம அப்படியே தரிசனம் பண்ண.
முன்னதாக ஹரிஹரபுத்திர ஐயனார் ஆலயத்தில் கும்பாபிஷேகம் நடைபெற்றது. தொடர்ந்து எல்லை பிடாரியம்மனுக்கு நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு ஓம் சக்தி பராசக்தி என முழக்கமிட்டு சுவாமி தரிசனம் செய்து ஸ்ரீ எல்லை பிடாரியம்மன் தரிசனம் செய்தனர்.
இந்த மைக் செட்டை எடுத்துக் கொண்டு
அப்படியே.